வணக்கம் கடகராசி நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடகராசிக்காரங்களை பற்றி. கடகராசிக்காரங்களோட வாழ்க்கை முழுக்கவே உணர்ச்சியோட தான் ஓடும். வெளியில் தைரியமாக தெரிய மாட்டாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே ரொம்ப ஆழமானவங்களாக இருப்பாங்க. குடும்பம், உறவு, பாசம் இது எல்லாமே அவனுக்கு உயிர். அதனால தான் அவங்கள அழிக்க வரக்கூடிய நபர் வாள் எடுத்து வரமாட்டாங்க, அவங்களுடைய கண்ணீர் எடுத்துகிட்டு வருவாங்க. அக்கறைன்னு வேஷம் போட்டு வந்துட்டு இருப்பாங்க. கடக ராசிக்காரங்களை அழிக்க வரக்கூடிய மர்ம நபர் யார் அப்படின்னா, உன்னோட பாசத்தைய ஓ மேலேயே திருப்புறவன் தான். நீ இல்லைன்னா எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி உன் மனசில் பொறுப்பு ஏற்றுவாங்க. நீ தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லி உன்னை மெதுவாக கட்டி போடுவாங்க. இது காதலா, நட்பா, குடும்பமாக, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அடிப்படையிலேயே அது சுத்தமான சார்பாகவும் இருக்கும். இந்த நபர் உன்னை கெட்டவனாக காட்ட மாட்டான், உன்னை நல்லவனாக காட்டிக்கிட்டே உன்னை சே சோற வைப்பான். நீ ரொம்ப நல்லவன், நீ எதுவுமே சொல்ல மாட்ட, நீ எல்லாத்தையுமே தாங்கிக்குவன்னு சொல்லி சொல்லியே உன்னோட எல்லையை அழிச்சிருவான். கடக ராசிக்காரங்க மற்றவங்களுக்காக தன்னை ஒதுக்கி வாழ பழகிக்குவாங்க. அதையே இந்த நபர் தான் தன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்திக்குவாங்க. இந்த மர்ம நபர் வந்து சண்டை போட மாட்டாங்க, அமைதியாக அழுவாங்க. நீ எதிர்த்து பேசின அப்படின்னா நீ மாறிட்டேன்னு சொல்லிடுவாங்க. நீ உன் வாழ்க்கை பக்கம் திரும்பின அப்படின்னா என்னை விட்டுட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டு உனக்கு குற்ற உணர்ச்சி வரும். அந்த குற்ற உணர்ச்சி தான் அவங்களுடைய சங்கிலியாக இருக்கும். கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரையுமே யார் அழிக்க வரக்கூடிய நபர் அப்படின்னா, உன்னுடைய சந்தேகத்தை கூட சந்தேகமாக ச சந்தோ சந்தேகமாக்குவான்னு சொல்லலாம். அதாவது உன்னோட சந்தோஷத்தை கூட சந்தேகமாக ஆக்கக்கூடியவன்னு சொல்லலாம். இப்போது நீ சிரிச்ச அப்படின்னா என்னை மறந்துட்டியான்னு கேட்பான். நீ வெளியே போன அப்படின்னா எனக்கு நேரம் இல்லையேன்னு சொல்லுவான். அதாவது உன்னுடைய வாழ்க்கையை சுருங்க சுருங்க அவன் வாழ்க்கையை தான் உண்மையாக மையமாக மாறும். இதை நீ அன்புன்னு நினைப்ப, ஆனால் அது கட்டுப்பாடு. இந்த நபரை அடையாளம் காண்கிற மிக முக்கியமான சைகை என்ன அப்படின்னா, அவன் உன்னை தனியாக வளரவே விட மாட்டான். நீ முன்னேறின அப்படின்னா அவன் வருத்தப்படுவான். வெளிப்படையாக சொல்ல மாட்டான், ஆனால் முகம் வந்து மாறும். உன்னோட சாதனைக்கு முழுசாக சந்தோஷப்பட முடியாதவன் தான் உன்னுடைய மறைமுக எதிரியாகவும் இருந்துட்டு இருக்கான். கடக ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே உன்னை அழிக்க வரவங்க தெளிவாக யாருன்னு உன் பாசத்தை உரிமையாக மாத்துறவங்க, உன்னுடைய கருணையை கடனாக்குறவங்க, உன் வாழ்க்கையில் மையமாக தன்னை வச்சுக்கிறவங்க தான். இந்த நபர்கிட்ட இருந்து தப்பிக்க கடினம் தான். ஏன்னா அவன் உன் மனசோட ஆழத்தில் இருக்கான். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா நினச்சிக்கணும், உண்மையான அன்பு உன்னை என்றைக்குமே சுருக்காது, விரிவாக்க தான் பார்க்கும்.
உண்மையான உறவு உன்னை வந்து குற்ற உணர்ச்சியில் கட்டி போடாது. நீ உன்னுடைய எல்லையை வரைய ஆரம்பித்த நாள்லேருந்து அவன் முகமூடி தானாகவே விழுந்துரும். கடைசியாக கடக ராசிக்காரங்க கடல் மாதிரி ஆழமும் அதிகம். ஆனால் அந்த ஆழத்துக்குள்ளே மூழ்க வைக்கிறவன் நண்பன் கிடையாது. உன்னை கரை சேர விடாதவன் உன்னை உண்மையான ஆபத்துன்னு நினச்சி நீ அவங்ககிட்ட இருந்து விலகி இருந்துக்கிட்ட அப்படின்னா உனக்கு இன்னுமே நல்லது தான். கடக ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் இன்னொரு ஆபத்தான மர்ம நபர் இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா உன்னுடைய கடந்த காலத்தை அடிக்கடி நினைவுபடுத்துகிறவங்க தான். அப்போது நீ இப்படி இல்லை, முன்னாடி நீ ரொம்ப நல்லா இருந்தன்னு சொல்லி உன்னை இப்போ இருக்கிற நிலையில சந்தோஷப்பட விடாமல் பண்ணுறவங்க தான். கடக ராசிக்காரங்க நினைவுகளோடு வாழ்கிறவன் அதையே இந்த நபர் சங்கிலியாக மாற்றிடுவான். நீ முன்னாடி போக முயற்சி பண்ணுன அப்படின்னா அவன் உன்னை பின்னாடி இழுத்துருவான். இந்த நபர் தான் உன்னை நேரடியாக தடுக்க மாட்டாங்க. உன்னை நினச்சி நினச்சி அழுவாங்க. நமக்குள்ளே இருந்த பாசம் இப்போ இல்லைன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே பாசம் குறையலை, நீ வளர ஆரம்பிச்சிருக்க. ஆனால் அவனுக்கு அது ஏற்றுக்கவே முடியாது. நீ மாறுறத அவன் இழப்பாக பார்க்குறான். அதனால தான் உன்னை குற்ற உணர்ச்சியில் போட்டு நீயே நின்று போக வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கடக ராசிக்காரங்களை அழிக்க வரக்கூடிய இன்னொரு வகை நபர் யார் அப்படின்னா எல்லாத்தையுமே தன் தியாகமாக காட்டுறவங்க தான். நான் உனக்காக இதெல்லாம் விட்டுட்டேன்னு சொல்லி உன் வாழ்க்கையை கடனாக்குவாங்க. நீ எதையாவது சந்தோஷமாக இருந்த அப்படின்னா அவங்க தியாகம் உன் கண்ணு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டே இருக்கும். நீ சிரிக்க கூட மனசு வராத நிலைக்கு கொண்டு போவான். இது அன்பு கிடையாது, மன அழுத்தம். இந்த நபர் உன்னுடைய உணர்ச்சிகளை சுரண்டிடுவான். நீ சோர்வாக இருக்கிற நேரத்தில் தான் அதிகமாக நெருங்குவான். நீ தைரியமாக இருந்தால் கொஞ்சம் விலகி நிற்பான். காரணம், அவனுக்கு தேவை உன்னுடைய பலவீனம்தான். கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் பலவீனமாக இருந்தீங்கன்னா தான் அவனை கட்டுப்படுத்த முடியும். இது அவனுடைய மறைமுகமான ஒரு திட்டமாக இருக்கும். கடக ராசிக்காரங்க அழிக்க வரக்கூடிய மர்ம நபர் உன்னை பாதுகாத்துக்கிறேன் அப்படிங்கிற பெயரில் உன்னை கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. உனக்கு இது சரியில்லை, நீ இதுக்கு போகாத, அங்கே ஆபத்துன்னு சொல்லி உன் உலகத்தையே சுருக்கிட்டு இருக்காங்க. நீ பாதுகாப்புன்னு நினைப்பது உண்மையிலேயே ஒரு கூண்டு. நீ வெளியே போகாத வரைக்கும் தான் அவனுக்கு நிம்மதி. இந்த நபரை அடையாளம் காண்ற முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னா, உன்னுடைய சந்தோஷத்தை அவங்ககிட்ட மறைக்க ஆரம்பிப்ப. சொன்னால் அவன் கஷ்டப்படுவான்னு நினச்சி நீ உன் வெற்றியையும் உன் ஆசையும் சொல்லாமல் வைக்க ஆரம்பிப்ப. அப்போது நீ அவன் வலையில் இருக்க அப்படின்னு அர்த்தம். கட கடக ராசிக்காரங்க உன்னை அழிக்க வர்றவன்னு தெரி தெளிவாக யாருன்னா, உன் பாசத்தை பிடிச்சி உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறவன், உன் கருணையை உரிமையாக நினைக்கிறவன், உன் சந்தோஷத்துக்கு எல்லை வைக்கிறவன் தான். இந்த நபர்கிட்ட இருந்து தப்பிக்க முதல்ல நீ புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லாரோடைய கண்ணீரும் உண்மை கிடையாது, எல்லா தியாகமும் அன்பு கிடையாது. உண்மையான பாசம் உண்மையான சுயநலம் இல்லாமல் வளர விடும். உன்னை குற்ற உணர்ச்சியில் மூழ்க வைக்காது. கடைசியாக ஒரு விஷயம், கடக ராசிக்காரங்களுக்கு வீடு மாதிரி எல்லாத்தையுமே உள்ளே விடுவாங்க. ஆனால் யாருக்காகவும் கதவை பூட்டிக்கிட்டு உள்ளே வாழ வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை நினை உன்னை வந்து வெளிச்சத்துக்கு வர விடாதவன் தான் உன்னை உனக்கு உண்மையான ஆபத்து. அதை நீ புரிஞ்சு நடந்துக்கிட்ட அப்படின்னா உன் வாழ்க்கையில் இன்னும் எப்பொழுதுமே நல்லாவே இருக்கும். அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி இருந்தீன்னா உன்னுடைய சுயமான முடிவு எல்லாத்தையுமே நீ தெளிவாக எடுத்த அப்படின்னா உனக்கு எப்பொழுதுமே வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. கடக ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் இன்னொரு ஆபத்தான மர்ம நபர் இருக்காங்க. அவங்க யாருன்னா உன்னுடைய ரகசியங்களை முழுசாக தெரிஞ்சவங்க. நீ யார்கிட்டேயுமே சொல்லாத விஷயங்களை அவன்கிட்ட மட்டும் சொல்லியிருப்ப. அதனால் அவன் உன்னை மிரட்ட மாட்டான். ஆனால் உன் மனசை கட்டுப்படுத்துவான். இது எல்லாமே வெளியே போனால் நல்லா இருக்காதுன்னு நேரடியாக சொல்லாமல் உன்னை புரிஞ்சுக்கிறவன் நான் தான்னு சொல்லுவான். அதுவே உன் வாயை அடைக்கும். இந்த நபர் உன்னை வெளிப்படையாக கெட்டவனாக நடத்த மாட்டான். அவன் உன்னை குழந்தை மாதிரி நடத்துவான். நீ ரொம்ப சின்ன மனசு, இந்த உலகம் உனக்கு சரியில்லைன்னு சொல்லி உன் தைரியத்தையே சந்தேகமாக மாற்றிடுவான். நீ சுயமாக முடிவெடுத்த அப்படின்னா நீ இப்படி மாறுவேன்னு நினைக்கலன்னு சொல்லுவான். அந்த ஒரு வாக்கியம் போதும் நீ உடைஞ்சு போகிறதுக்கு. இது எல்லாமே அவனுடைய பிளான் தான். நீ அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டு அவங்ககிட்ட இருந்து விலகி இருக்கணும் அப்படிங்கிறது தான் மெயின். இப்போது கடக ராசிக்காரங்களை அழிக்க வரக்கூடிய இந்த நபர் தான் உன்னோட பயத்தை நல்லாவே தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. தனிமை, விலகல், உறவு உடைஞ்சிடுமோன்னு இருக்கக்கூடிய பயம், அந்த பயத்தில் தான் அவன் விளையாடுறான். நீ அவனை எதிர்த்து பேசின அப்படின்னா அவன் மௌனமாக இருப்பான். அந்த மௌனம் உன்னை அதிகமாக காயப்படுத்தும். நீயே போய் சமாதானம் பண்ணுற நிலைக்கும் கொண்டு போயிடும். இந்த நபர் எப்போதுமே பாதிக்கப்பட்டவன் மாதிரி பேசுவான். அவனோட தவறு செஞ்சாலுமே கதையவே அப்படியே திருப்பிடுவான். நான் இப்படி ஆனதுக்கு காரணம் நீன்னு சொல்லாமல் சொல்லுவான். கடக ராசிக்காரங்க குற்ற உணர்ச்சியில் சிக்கிறவங்க. அதனால் நீயே மன்னிப்பு கேட்க ஆரம்பிப்ப. இதுதான் அவனுக்கு வெற்றி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நபர் தான் உன் குடும்பத்தை உன் உறவுகளுக்கு இடைஞ்சலை காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க உன்னை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் மட்டும்தான் உனக்கு உண்மையாக இருக்கேன்னு மெது மெதுவாக உன்னை தனிமைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நீ அவனை தவிர வேற யாரையுமே நம்பக்கூடாது அப்படிங்கிறதுல மனசில் விதை போட்டுருவாங்க. கடக ராசிக்காரங்களை பொறுத்தவரையுமே உன்னை அழிக்க வரவன் யார் அப்படின்னு தெளிவாக உன்னோட பயத்தை பிடிச்சி உன்னை கட்டுப்படுத்துகிறவன், உன் ரகசியங்களை உரிமையாக நினைக்கிறவன், உன்னை பாதுகாக்கிறேங்கிற பேரில் சொல்லி உன்னை தனிமைப்படுத்துகிறவன் தான். இந்த மாதிரி நபர்கிட்ட இருந்து வெளியே வர்றது சுலபம் இல்லை. ஏன்னா அவன் உன் வாழ்க்கையில் வில்லன் மாதிரி வந்ததே இல்லை, நண்பன் மாதிரி, உறவு மாதிரி, நிழல் மாதிரி வந்தவன். ஆனால் ஒரு விஷயத்தை நினச்சிக்கோ, உண்மையான பாதுகாப்பு உன்னை சின்னவனாக உணர வைக்காது. உண்மையான அன்பு உன் உலகத்தை சுருக்காது. கடைசியாக கடக ராசிக்காரங்க தண்ணி மாதிரி மென்மை. ஆனால் அந்த தண்ணீரையே குடிக்க விடாமல் தடுத்து நிறுத்துறவன் தான் உனக்கு உண்மையான ஒரு விஷயமா இருக்கான். அவங்கக்கிட்ட இருந்து நீ விலகி இருந்தால் மட்டுமே உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாகவும் இனிமையான வாரங்களாகவும் இனிமையான மாதங்களாகவும் உங்களுக்கு அமையணும். எல்லா விஷயங்களையுமே நீங்கள் தனித்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தது.